ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது utv நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை சிம்மம் ரங்கநாதன். தைமா பிறந்தால் வழி பிறக்கும். சிம்மராசி. சிம்மராசிக்கு கண்டக சனி, அடுத்தது எட்டில் ராகு. ஆனால் குரு பார்வை ஒன்று உங்களுக்கு பலமாக இருக்குங்க. அதை ஒன்று இது பண்ணிக்கணும். குரு பார்வை ஒன்று பலம் கொடுக்கறதாக ஒரு தெய்வ அனுகூலம், இஷ்ட தெய்வ அனுகூலத்தினால அப்படியே சமாளிச்சுட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சிம்ம ராசிக்கு இந்த தை மாத பிறப்பு எப்படி இருக்குன்னா, சில நேரங்களில் நாம தேடி போய் வம்படியை வாங்கிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும். நானாச்சு. ஏன்னா இந்த சிம்மராசியோட ஒரு புத்தி என்னன்னா, எல்லாத்துக்கும் போய் தாந்தோணித்தனமாக முன்னாடி நிற்கிறது, டாமினேஷன் பண்ணுறது, இந்த ஒரு குணம் அவங்க கிட்ட இருக்கும். அப்போ இந்த சூரியன் உங்களோட ராசிக்கு ஆறில் இருக்கார், நல்லா இருக்காரு, நல்ல பொசிஷனில் இருந்தாலுமே தேவையில்லாத பிரச்சனைகள், முக்கியமாக அரசு சார்ந்த அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவதில்லை, ரொம்ப கவனத்துடன் ஈடுபடணும். தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா சனி சிம்மராசியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அரசியலில் இருப்பவர்கள், நீங்கள் சிம்மராசியில் பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லாமல் போகலாம். அரசியல் தலைவர்கள், அரசியலில் இருப்பவர்களுக்கு இது ஒரு கண்டாதி காலமே. ஆரோக்கியத்தில் அரசியலில் இருப்பவர்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். முக்கியமாக சிம்மராசியில் பிறந்து அரசியலில் தலைமையில் இருப்பவங்க இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக தை மாத பிறப்பு உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுக்கும். சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பெரிய வயசாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பாக தேவை. ஏன்னா சனியோட பார்வை நம்ம ராசியிலேயே சிம்ம ராசியிலேயே விழுந்திருக்கு. அரசியல் அரசியல் சார்ந்து இருப்பவர்கள் கவனம், அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசில் மிக முக்கிய உயர் நிலையில் இருப்பவர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ளுதல் மிக மிக அவசியம். கண்டிப்பாக ஏதாவது தொந்தரவுகள் வரும். சரியா? சிம்மராசிக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பலன். சிம்மராசிக்கு மாத்திரம் இல்லை, தமிழ்நாட்டுக்கே ரொம்ப முக்கியமான பலன். பொருளாதார சிக்கல்களெல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள், அரசியலில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சேஞ்சஸ் வரக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா செவ்வாய் வந்து தனுசு ராசியில் உட்கார்ந்து பன்னெண்டில் ராகுவை வந்து பார்வை செய்கிறார். அப்போ வெளிநாடு வெளிநாடு சார்ந்த இடங்களில் நெருப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நம்ம தமிழ் வருஷ பிறப்பில் இந்த பூகம்பங்கள் பற்றி சொல்லியிருந்தோம் ஜப்பானில். அதெல்லாம் இப்படி நடைமுறையில் பார்க்குறோம். கிரகங்கள் தங்கள் வேலையை செய்வதை தவிர்ப்பதே இல்லை, கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் வாக்கில் கவனம், யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க சிம்மராசிக்காரங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னா வாக்கை காப்பாற்றுறது கடினமாயிடும், அதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. வார்த்தைகளில் கவனமாக இருங்க. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் இல்லையா? அதனால் உங்களோட வார்த்தைகள் ரொம்ப கவனம். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லைன்னா தொழில் ரீதியாக பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். தொழில் வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் சுமார் தான். மனம் போய் வேலையில் சிங்கே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த மாதிரியான ஒரு சூழல் சிம்மராசிக்கு இருக்குது. அதில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு நிலையோ குழந்தைகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களோ நல்லபடியாக தான் இருக்குது. லாபங்கள் கிடைக்குமானா கண்டிப்பாக யூகம் மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள் இருக்கும். யூக வணிகத்தில் ஈடுபடக்கூடிய காலகட்டங்களில் கவனமாக ஈடுபடுங்கள். மற்றபடி சிம்மராசிக்கு ஆரோக்கிய ரீதியாக பெரிய பிரச்சனைகள் இல்லைன்னா சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்டது, சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். அதுக்கு கவனமாக இருங்க.